Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 2க்கான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்ல. ஆதிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு தர்மலிங்கத்தை வந்து அடி வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறதுக்காக செம கோவத்தோட வராங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து இதுக்கப்புறம் இவங்ககிட்ட பேசி பிரயோஜனமே கிடையாது, அவனை வெளில விட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னா அவன் சந்தோஷமாக வெளில போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் அவன் தெரியுது, ஆதியும் சரி அந்த அதிகாரி ரெண்டு பேரும் வந்து செம மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்க அவனை வச்சு தர்மலிங்கத்தை பிடிக்கிறதுக்காக. அதே சமயம் இந்த பக்கம் ஆண்டாளும் அழகரும் வீட்டில் வந்து யாருமே இல்லைன்ட்டு தனியாக இருக்காங்க. அப்போ அழகர் வந்து அவங்க அம்மா வாங்கி கொடுத்த வந்து சீருக்காக வந்து போட்ட கொலுசெல்லாம் மாட்டி விட்டுருந்தாங்கல்ல காலையில், அதை வந்து எடுத்துகிட்டு வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பரவாயில்ல நல்லா தான் இருக்குது, அப்படியே போய் வந்து என் செல்ஃபோனை கொஞ்சம் எடுத்துகிட்டு வாயேன் அப்படின்னு சொன்னோன்னே மறுபடியும் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. ஆண்டாள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னே மறுபடியும் எனக்கு பத்தலை, இன்னும் கொஞ்சம் வந்து சார்ஜ் போட்டு விட்டு அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக என்னை திரும்ப திரும்ப வந்து அலக்கடிக்கிற அப்படின்னு ஆண்டாள் கேட்டோன்னே, அது வேறு ஒன்றும் இல்லை செல்லம், அம்மா வந்து கொலுசு போட்டு விட்டாங்களா, அந்த சத்தம் வந்து எவ்வளோ அருமையாக இருக்குது தெரியுமா, நீ நடந்தேன்னா வந்து அப்படியே தேவதை மாதிரி எனக்கு அந்த சத்தம் வந்து சந்தோஷமாக இருக்குது, அதுக்காக தான் அப்படின்னா, அதுக்காக என்னை வந்து சும்மா சும்மா வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக வந்து வீட்டில் ஆள் இல்லைன்னொன்னே என்கிட்ட இவ்வளோ தூரம் கொஞ்சி பேச ஆரம்பிச்சிட்டேல்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து தர்மலிங்கம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்னம்மா வீட்டில் யாரும் இல்லை, என்னாச்சு, நீங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கீங்களா அப்படின்னப்ப ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நடந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அப்பா அத்தை வந்திருந்தாங்க, இந்த மாதிரி வந்து என்னை பொங்கலுக்கு அவங்க வீட்டுக்கு வந்து எங்கள் ரெண்டு பேரையும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிங்கிறப்ப அழகரோட அப்பாவும் சம்மதம் சொல்லிட்டாரா அப்படின்னு கேட்டோன்னே, ஏன் இவ்வளோ தூரம் வந்து அழுத்தமாக கேட்குறீங்கன்னு அழகர் வந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே வந்து நக்கலாக கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, எங்கே போயிட போகிறீங்க, இதோ இருக்க பக்கத்து ஊருக்கு போக போகிறீங்க, அதுக்காக வந்து நான் கவலைப்பட போகிறேன்னா என்ன, இப்படி கார் எடுத்தேன்னா இப்படி பக்கத்து ஊரில் வந்து 5 நிமிஷத்தில் வந்துட போகிறேன், இதுக்கு போய் வந்து நான் என் பொண்ணை வந்து பிரிஞ்சிருக்கேன்னு வருத்தப்பட்டால் எப்படி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பரவாயில்லையே நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்க நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு அழகர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி ஆனதாயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம வந்து இவங்க ஆதி பாரதியை வந்து பிரிக்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் செஞ்சோம் தவிர இவங்க ரெண்டு பேரும் விஷயத்தில் நம்ம வந்து கோட்டை விட்டுட்டோமே, இவங்க சந்தோஷமாக இருக்கக்கூடாது, எப்படி பிரிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம் தர்மலிங்கம். அப்போ கரெக்டாக அவருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாப்புல அவரோட ஆள், இங்கே பாருங்கள் இந்த மாதிரி வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு என்னை வெளில விட்டுட்டாங்க அப்படிங்கிறப்ப, என்னடா என்னை ஏதாவது சொல்லி பேரை சொல்லி மாட்டி விட்டுட்டியா, ஆனால் என்ன பேசுகிறீங்க, உங்களை போய் நான் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லுவேனா, நான் வந்து இப்போ உனக்கு என்ன காசு கொஞ்சம் அனுப்பி விட்றேன், எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டப்ப, ஆனால் உங்ககிட்டலாம் நான் எதுக்கு நான் காசு பேசிக்கிட்டு, நீங்களாக பார்த்து ஏதாவது எடுத்துகிட்டு கொடுங்க அப்படிங்கிறப்ப, நம்ம வழக்கமாக சந்திக்கிற இடத்துக்கு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னா சரின்ட்டு வந்துடுறாங்க. அவர் வந்து கரெக்டாக தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, என்னடா ஏதாவது உளறிட்டே அப்படின்னு, நான் தான் ஃபோன்லேயே சொன்னேன்ல அதெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு. நல்ல வேலை என்ன நல்லபடியாக வந்து காப்பாற்றிட்ட, சரி விடு, இது வரைக்கும் நீ செஞ்சதே போதும், நீ பக்கத்து ஊரில் இல்லைன்னா வேறு எங்கேயாவது போய்க்க, இந்த இப்போதைக்கு செலவுக்கு இந்த காசை வச்சுக்க அப்படின்றப்ப, ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஆதி வந்து நீ நினைக்கிற மாதிரி லேசுப்பட்டவன் கிடையாது, அவன் கொஞ்சம் ரொம்ப உஷாரான ஆள், அவன் வந்து எங்கே இங்கே தான் யாருமே இல்லையே, அப்புறம் எதுக்கு ஆதியை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு அவன் இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் இருக்கிற எல்லா இடத்துலையுமே இருக்கிற மாதிரி அவன் வந்து தெரிவான், அவன் வந்து ரொம்ப புத்திசாலி, அவன்கிட்ட நம்ம வந்து குறைச்சி எடை போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு காசு கொடுத்துக்கிறத வந்து கரெக்டாக ஆதி வந்து இந்த கார் பின்னாடி நின்று பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ கரெக்டாக தர்மலிங்கம் கிளம்பி போனதுக்கப்புறமா கைக்கு காசு வந்துருச்சு, இனிமேல் ஜாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறாங்க. திரும்பி பார்த்தா இந்த பக்கம் ஆதி வந்து முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. என்ன எப்படி இருக்க, உன்னை நான் எதுக்காக வெளில விட்டேன்னு பார்க்குறியா, இப்போ புரிஞ்சிருக்குமே அப்படின்னு ஆதி கேட்டோன்னே, இல்லை உனக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சா அப்படின்னா, ஆ கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ வந்து நான் உண்மையை சொல்லலாமா வேணாமான்னு இப்போயாவது யோசிக்கிறியான்னு கையை முறுக்கணும். என்ன பார்க்குற, உன்னையெல்லாம் வந்து ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது, நீ வந்து சின்னதாக வந்து சொன்னதை செஞ்சவன் தானே, ஆனால் இந்த தர்மலிங்கத்தை வந்து நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், நான் முதல்ல கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சார் தயவு செஞ்சு காலில் ஆதி காலில் விழுந்து எல்லாமே அவர் தான் செய்ய சொன்னார், நான் ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறப்ப, இனிமேல் வந்து என் கண்ணில் முழிக்காத, எங்கேயாவது போய் வந்து உன் பொழப்ப பார்க்குற வழியை பாரு, இனிமேல் யாருக்கும் எந்த தொந்தரவும் செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் செம்ம கோவத்தோட ஆதி வந்து காரை வந்து ஓட்டிட்டு செம்ம மாதம் வந்துகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் அழகர் வீட்டுக்கு. அப்போ கரெக்டாக அழகருக்கும் ஆண்டாளுக்கும் வந்து மாலை மாற்றி விட்டுட்டு சந்தனம் தடவி அவங்க அம்மா வந்து ஃபங்க்ஷன் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தர்மலிங்கம் வந்து கேட்குறாங்க பாரதிக்கிட்ட, எங்கம்மா ஆதியை இன்னும் ஆளையே காணுமே, எங்கே போயிருக்கா அப்படின்னோடனே, வந்துருவாப்புல வந்துருவாப்புல, என்னப்பா கூட்டாளி ஃபங்க்ஷனுக்கு வந்து அவன் வரலன்னா எப்படி அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை ஏதோ காலையில் அவசரமுன்னு போயிருந்தாங்க, வந்துடுவாங்க, நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் ஆரம்பிங்கன்னு சொன்னாங்க. ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக காரை வந்து நிப்பாட்டுறாப்புல ஆதி. நிப்பாட்டிட்டு வந்து செம மாசாக நடந்து வந்துட்டுருக்காங்க. அவர் தலையெல்லாம் வந்து காற்றுல முடி பறந்துக்கிட்டு செம கோவத்தோடு வராங்க. வந்து பார்த்தா தான் தெரியுது இந்த பக்கம் வந்து ஆண்டாளுக்கும் அழகருக்கும் வந்து ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ போய் நம்ம வந்து தொந்தரவு பண்ணலாமா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு தர்மலிங்கமும் ஆதி நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து தர்மலிங்கம் வந்து கேட்கறாங்க, என்னப்பா ஆதி ஃபங்க்ஷனுக்கு வந்து இவ்வளோ லேட்டாக வருவ, வா பார்க்க, உனக்காக வந்து நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் தெரியுமா, சரி வந்து நீயும் வந்து அவங்கள வந்து ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே, சரி இப்போதைக்கு வந்து இதை பற்றி வந்து பேச வேணாம் அப்படின்னு ஆதி வந்து தன்னோட ஃபுல் கோவத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் பல்ல கடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க பாரதி பக்கத்தில். அதோட எபிசோடை வந்து அதிரடியாக முடிச்சிருந்தாங்க.